சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கியில் நகைக்கடன் உள்ளவர்களுக்கு இரண்டு முக்கிய தகவல் வந்திருக்குங்க. வங்கியில் நகைக்கடன் வைத்துள்ளவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு சில முக்கியமான புதிய அறிவிப்புகளை மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெளியிட்டுள்ளார். இதுல என்னென்ன அறிவிப்புகள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க முழுமையா கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்க இப்பதான் புதுசா TD Tamil updates சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய புது புது தகவல்கள் உங்களுடைய மொபைலுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வங்கியில் தங்க நகைக்கடன் உள்ளவர்கள் பயன்பெறும் வகையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். இது பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தங்கத்தை அடகு வைத்தவர் அதை திருப்பி மீட்காத பட்சத்தில் ஏலம் விடும்போது வங்கிகள் மற்றும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் RBI விதிமுறைகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. உங்களிடம் ஒருவர் கடன் வாங்கியிருக்கிறார் என்றால் அவரிடம் கடன் தொகை வசூலிக்கும் போது நியாயமாக வசூலிக்க வேண்டும். அவரிடம் அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது. வங்கிகள் ஏலம் விடும் போது தங்கத்தை முறையாக ஏலம் விட வேண்டும். ஒருத்தங்க உங்ககிட்ட கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த கடன் தொகையை திரும்ப வசூலிக்கும் போது நியாயமாக வசூலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. வங்கிகள் ஏலம் விடும் போது தங்கத்தை முறையாக ஏலம் விட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக வங்கிகள் RBI விதிகளை பின்பற்றியே தங்கத்தை ஏலம் விடும். ஆனால் சில அடகு கடைகள் அப்படி செய்வதும் இல்லை. வங்கி அல்லாத அடகு நிறுவனங்கள் சில விதிகளை பின்பற்றுவதும் இல்லை. அதாவது RBI ரூல்ஸை ஃபாலோ பண்ணாம தான் சில அடகு கடைகள் பண்றாங்க. வங்கி அல்லாத அடகு நிறுவனங்கள் இருக்கும் பாத்தீங்களா? ஸோ அவங்க பின்பற்ற வேண்டிய விதிகளை ரூல்ஸை ஃபாலோ பண்றதும் கிடையாது. அவைகள் ரிசர்வ் வங்கி விதிமுறைகளை பின்பற்றாமல் தங்க நகைகளை ஏலம் விடுகின்றன. அடகு நிறுவனங்கள் இப்படி செய்வது தெரிந்தால் அதற்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வங்கி அல்லாத நிதி நிறுவனங்களின் கடன் வசூல் நடைமுறைகள் நியாயமானதாகவும் மரியாதையாகவும் இரக்கமுள்ளதாகவும் இருக்க வேண்டும். விதிமுறைகளை பின்பற்றி மட்டுமே நீங்கள் செயல்பட வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். பேங்க் அல்லாம மற்ற நிதி நிறுவனங்கள் இருக்கும் பாத்தீங்களா, இவங்க கடன் வசூல் பண்ற நடைமுறைகள் நியாயமானதாகவும் மரியாதையாகவும் இரக்கமுள்ளதாகவும் இருக்க வேண்டும். மட்டுமல்லாமல் விதிமுறைகளை பின்பற்றி மட்டுமே செயல்பட வேண்டும் என்றும் ஒரு எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கு. மேலும் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் NBFC மற்றும் ஸ்கெட்யூல்டு கமர்ஷியல் பேங்க்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, SCB இருக்கும் பார்த்தீங்களா, ஆகியவை ஒரே மாதிரியான விதிகளால் வழிநடத்தப்படுகின்றன. இவை RBI கீழே வரவில்லை என்றாலும் ஏலம் விடுவதில் முறையாக RBI விதிகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடன் வாங்கியவர் தங்க கடனை செலுத்த தவறினால் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிகளால் தங்கத்தை ஏலம் விடுவதற்கு என்று முக்கியமான விதிகள், செயல்முறைகள் உள்ளன. இந்த செயல்முறைகளை வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிகள் பின்பற்ற வேண்டும். இந்த செயல்கள் கண்காணிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக தங்கத்தை ஏலம் விடுவதற்கு முன் நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நகை கடனை செலுத்த தவறினால் வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிகளால் தங்கத்தை ஏலம் விடுவதற்கு என்றும் முக்கியமான விதிகள், செயல்முறைகள் உள்ளன. இந்த செயல்முறைகளை வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிகள் பின்பற்ற வேண்டும். இந்த செயல்கள் கண்காணிக்கப்பட வேண்டும். பொதுவாக தங்கத்தை ஏலம் விடுவதற்கு முன் நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். பல முறை நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். கடன் வாங்கியவர் திருப்பி செலுத்த வரவில்லை என்றால் வங்கி அல்லது வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள் ஏலத்திற்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆனால் அதை முறையாக வாடிக்கையாளரிடம் தெரிவிக்க வேண்டும். இந்த செயல்முறைகள் மீறப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.